மீண்டும் வருகிறார் குருஜி மகாவிஷ்ணு அவர்கள். இம்முறை யூடியூபில் அல்ல, தனது தனிப்பட்ட தளத்தில் வாரம் ஒரு முறை லென்த்தி வீடியோக்கள் ஆன்லைன் பிரைவேட் கோர்சஸாக அறிமுகம். தவறவிட்ட தெய்வீக குரலை உபதேசங்களாக மீண்டும் கேட்கும் ஓர் அதி அற்புத உன்னத பெரும் வாய்ப்பு. தேர்ந்தெடுக்கப்படும் நபர்களுக்கு சிறப்பு வாய்ப்புகளும் ஆசீர்வாதங்களும் தீட்சையும் காத்திருக்கிறது. இன்றே பதிவு செய்யுங்கள். W W W dot Paramporul foundation dot in.
நம்மளுடைய தமிழ்நாட்டு கலாச்சாரம், பாரம்பரியம், பண்பாடு இது எல்லாத்து மேலேயுமே எல்லாருக்குமே ஒரு கண்ணு இருக்கும். அதனால தான் இந்த ஜல்லிக்கட்டை கூட தடை செய்யறதுக்கு எவ்வளவோ முயற்சி பண்ணாங்க. ஆனாலும் பொதுமக்கள் எல்லாருமே தன்னெழுச்சியாக போராடி நம்ம கலாச்சாரத்தை காப்பாற்றணும், பண்பாடை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி அந்த ஜல்லிக்கட்டை மீட்டெடுத்தாங்க. ஆனா இன்னைக்கு எந்த மக்கள் எல்லாம் கிளர்ச்சி கொண்டு வெகுண்டெழுந்து போராட்டம் செஞ்சாங்களோ அதே மக்கள் மீண்டும் நம்ம கலாச்சாரத்தை சீரழிக்கிறதுக்கு துணை போகிறாங்களோ அப்படின்னு நம்ம மனசு ரொம்ப வலிக்குது. முக்கிய காரணம் Bigg Boss அப்படின்ற ஒரு நிகழ்ச்சி தான். ஒட்டுமொத்தமா நம்மளோட கலாச்சாரத்தை சீரழிச்சு புதைக்கிற வேலையை மட்டும் செய்யலை இந்த Bigg Boss, நம்மளுடைய அடுத்த தலைமுறையுமே அழிவு பாதைக்கு கொண்டு போயிட்டு இருக்கு. நம்ம எல்லாருக்குமே தெரியும் தமிழ்நாட்டில் என்டர்டைன்மெண்ட் அப்படின்றதுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுப்பாங்க அப்படின்றது யாராலையும் மறுக்க முடியாது. ஏன்னா சினிமா மோகம் அதிகமாக இருக்கு நம்ம மக்களுக்கு. அதனால தான் ஆரம்ப கட்ட காலத்திலிருந்து சினிமா நடிகர்களை பார்த்தாலும் சரி, இல்லை சினிமா சம்மந்தப்பட்ட யாரை பார்த்தாலுமே ஒரு மிகப்பெரிய ஒரு ஆரவாரமும் ஆர்வமும் அவங்க கிட்ட இருக்கும். மக்கள் எல்லாருமே அது போல சினிமாக்கும் சரி இந்த டிவி நிகழ்ச்சிகளுக்குமே மூழ்கி போயிட்டாங்க. அப்படி டிவி நிகழ்ச்சியான ஒன்று தான் இந்த Bigg Boss. இந்த கருமத்தை பத்தி பேசவே கூடாது அப்படின்னு தான் நம்ம நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா நிறைய பேர் வந்து நமக்கு தனிப்பட்ட முறையில செய்தி அனுப்புறதும் காணொலிகள் எடுத்து அனுப்புறதும் இதை பத்தி பேசுங்க, இவ்வளவு தூரம் கீழ்த்தரமா கேவலமா நம்மளோட பிள்ளைகளை சீரழிக்கிற வேலையை தான் இந்த Bigg Boss நிகழ்ச்சி செஞ்சுட்டு இருக்காங்க. அதுலயும் மனசுக்கு ரொம்ப வேதனை என்ன அப்படின்னா, மக்கள் செல்வன் அப்படின்னு பெயர் பெற்ற மக்களால் நேசிக்கப்படக்கூடிய vijay sethupathi இந்த நிகழ்ச்சியை நடத்துறாரு அப்படின்னு எல்லாருக்குமே ரொம்ப வேதனையா இருக்கு. சரி, அவர் மேல ஒரு நிகழ்ச்சி, அவர் ஒரு நிகழ்ச்சி தொகுப்பாளர், அவர் ஒரு பக்கம் தள்ளி வச்சிருவோம். ஆனா இந்த நிகழ்ச்சியில எதை எதை காட்டணும் எதை எதை காட்டக்கூடாதுன்றது இருக்குல்ல. ஒரு பொது நாகரிகம் அப்படின்றது என்ன அப்படின்னா, ரெண்டு பேர் பேசும்போது அவங்க என்ன பேசுறாங்கன்னு ஒட்டு கேட்கறது, ரெண்டு பேர் பேசிட்டு இருக்கும்போது அவங்க என்ன பேச போறாங்க அப்படின்றத உற்று கவனிக்கிறது, இது மாதிரி வேலைகளை செய்யாம இருக்கிறதுக்கு பேர் தான் நாகரிகம். அந்த டீசென்சின்னு சொல்லுவாங்க. அந்த டீசென்சின்றது எப்போ எல்லாருக்கிட்டையும் வரணும் அப்படின்னா சிறு வயதுலேருந்தே வரணும். அம்மா அப்பா சொல்லி கொடுப்பாங்க, இந்த இந்த விஷயத்தை பார்க்கணும், இந்த விஷயத்தை பார்க்கக்கூடாது, ஒருத்தர் இப்படி பேசும்போது நம்ம இப்படி நடந்துக்கணும், நம்ம பக்கத்துல இருந்து ஒருத்தர் பேசுறாங்கன்னா நம்ம எப்படி எந்திரிச்சு போயிடணும், அவங்க தனிப்பட்ட முறையில் அவங்க ப்ரைவசியை கண் கொடுத்து நம்ம போயிடணும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனால் இந்த ப்ரைவசி எதுவுமே இல்லாமல் என்ன இன்னொருத்தர் பண்றாங்க அப்படின்றத ஒட்டு கேட்குற ஒரு நிகழ்ச்சி தான் இந்த Bigg Boss நிகழ்ச்சி. இந்த Bigg Boss அப்படின்ற ஒரு நிகழ்ச்சியில வந்து ஏகப்பட்ட கருமங்கள் நடக்குது. அது எல்லாத்தையும் பத்தி பேசுறதுக்கு முன்னாடி முதல்ல இந்த நிகழ்ச்சி என்ன, இந்த நிகழ்ச்சியின் நோக்கம் என்ன, இது எதுக்கு நடத்தப்படுது? நூறு நாள் ஒரு வீட்டுக்குள்ள இருக்கணும். அந்த வீட்டுக்குள்ள என்ன பண்றாங்க?
ஒற்றுமையா இருக்கணும் அப்படின்னு தான் நம்ம எல்லாருக்குமே சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஆனா ஒற்றுமையா இருக்கக்கூடிய ஒரு இருபது பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த இருபது பேரையும் முடியை பிடிச்சி இழுத்து சண்டை போட வச்சு கேவலமா வார்த்தைகளை பயன்படுத்தி டப்பாவை தூக்கி எறிகிறது, பெல்ட்டை தூக்கி எறிகிறது, பாத்திரங்களை தூக்கி எறிகிறது, அடிக்க போய் சட்டையை பிடிக்க போய் செருப்பை தூக்கி கட்டுறது, இப்படி ஏகப்பட்ட கேவலங்களை இந்த நிகழ்ச்சியில ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அதை ஏற்படுத்துறது யாருன்னா அந்த நிகழ்ச்சியின் தொகுப்பாளர். அவர் என்ன பண்ணுவார்னா, சனிக்கிழமை வருவார் ஒரு கோட்டை போட்டுக்கிட்டு. இதுக்கு முன்னாடி ஐயா கமலஹாசன் பண்ணாரு, இப்ப vijay sethupathi பண்றாரு. அவங்க என்ன கேட்பாங்க, இந்த கூட்டத்திலேயே ரொம்ப கேவலமான ஆள் யாரு, நீங்க தேர்ந்தெடுங்க அப்படின்னு ஒருத்தர் சொல்லுவாங்க. இன்னொரு பக்கம் என்ன கேட்பாங்க, இந்த கூட்டத்திலேயே அதிகமா பொய் பேசுறது யாரு, அவங்கள தேர்ந்தெடுங்கன்னு சொல்லுவாங்க. இந்த கூட்டத்துல நடிக்கிறது யாரு, இந்த கூட்டத்துல அதிகமான விமர்சனங்கள் பண்றது யாரு, இப்படி ஏகப்பட்ட கேள்விகள் கேட்டு ஒவ்வொருத்தர் முன்னாடியுமே ஒவ்வொருத்தருமே பேச வைக்கிறது. அப்ப என்ன ஆகும், அந்த இருபது பேருக்கும் இருபது பேர் மேலேயுமே வன்மம் வரும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொருத்தர் மேலேயுமே. ஒருத்தன் உண்மையா பேச மாட்டான். ஒவ்வொருத்தனுமே என்ன, இந்த நிகழ்ச்சியில நம்ம விளையாடணும், ஜெயிக்கணும், முதல்ல இது ஒரு விளையாட்டா, அப்படி இந்த விளையாட்டுல விளையாடி ஜெயிச்சு பணம் சம்பாதிக்கணுன்ற எண்ணம் என்ன, அதுக்கு அப்படி ஒரு தேவை இருக்கா? நீங்க போய் உள்ள உட்காந்து பேசுறீங்க, என்ன தம்பி Bigg Boss நிகழ்ச்சியை போய் நீங்க இவ்வளவு தூரம் பேசுறீங்க அப்படின்னு யோசிக்கலாம். ஒரே ஒரு கிளிப்பிங் தான் பார்த்தேன். ஏன்னா இந்த இந்த கருமத்தை பார்க்கறதுக்கு நமக்கு நேரமும் கிடையாது, நம்ம பார்க்கறதுக்கு விருப்பமும் கிடையாது. ஒரே ஒரு கிளிப்பிங்கு, அதுல இந்த விஜே பார்வதின்னு ஒரு குடும்ப குத்து விளக்கு அவங்க பேசுறாங்க. கமருதீன் ஒரு மிகப்பெரிய புரட்சியாளர், அவர் பக்கத்துல உட்காந்துருக்காரு. ரெண்டு பேரும் சாப்பாடு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. உடனே பார்வதி கேட்குறாங்க, நல்லா கவனிச்சுக்கோங்க, இந்த மைக்ல பேசினா கேட்குன்றது உங்களுக்கு தெரியும் தானே, இத்தனை கோடி மக்கள் டிவியில பாக்குறாங்கன்றது தெரியும் தானே, எத்தனை பேர் குழந்தைங்களை வச்சோ இல்லை வந்து ஒரு ஆறாவது படிக்கக்கூடிய ஏழாவது படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளை வச்சோ இந்த நிகழ்ச்சியை பார்ப்பாங்க. அப்படி இருக்கக்கூடிய அந்த நேரத்துல அவங்க கேட்குறாங்க, செம்ம பசியா இருக்கு, வெளியில போய் சாப்பிடணும் அப்படின்றாங்க. உடனே அவர் சொல்றாரு, நான் நல்லா சாப்பிடுவேன், டயர்டாகாம சாப்பிடுவேன் அப்படின்னு அவர் சொல்றாரு. இவங்க உடனே மறுபடியும் என்ன சொல்றாங்க, என்ன இருந்தாலுமே நல்லா சாப்பிட்டாலும் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்து தான் சாப்பிடணும், அப்பதான் நல்லா சாப்பிட முடியும் அப்படின்னு. இந்த விஷயத்த பேசுறதுக்கே உடம்பு கூசுது. ஆனா இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்களை இந்த நிகழ்ச்சியில வந்து பண்ணிட்டு இருக்காங்க. யார் ஒருத்தர் வந்து இந்த மாதிரி இல்லாம ஒரு அப்பாவித்தனமா பேசுறாங்களோ அவங்க எல்லாத்தையும் இவங்க எல்லாருமே கட்டம் கட்டுறது. இவங்களை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா டபுள் மீனிங்ல பேசணும், அடல்ட் டாக் பேசணும், அடல்ட் கண்டென்ட் பேசணும். அந்த மாதிரி பேசினா அவங்க கூட எல்லாருமே ஜெல்லாகி அவங்க எல்லாருமே நல்ல நிகழ்ச்சியை கொண்டு போவாங்க. இதை ஒளிபரப்பும் போது அந்த தனியார் தொலைக்காட்சிக்கு தெரியுமா தெரியாதா, நம்ம சேனலை எத்தனை குழந்தைகள் இருந்து பெரியவங்க வரைக்கும் பாக்குறாங்க. ஏன்னா நீங்க தான் சூப்பர் சிங்கர் நடத்துறீங்க, பல நிகழ்ச்சிகள் நடத்துறீங்க, அது இது இது நடத்துறீங்க, சிரிச்சா போச்சு என்னென்ன கருமத்தையும் நடத்துறீங்கல்ல. அப்போ உங்களை பார்ப்பாங்கல்ல, உங்க சேனலை எல்லாருமே கவனிக்கிறாங்கல்ல. ஒரு பொறுப்பே இல்லாம பொறுப்பற்ற முறையில நமக்கு டிஆர்பி ரேட்டிங் வரணும் அப்படின்றதுக்காக இன்னைக்கு Bigg Boss அப்படின்றது எப்படி ஆகி போச்சுன்னா கலாச்சாரத்தை அழிக்கக்கூடிய ஒரு வெப்பனா போயிருச்சு. எத்தனை குழந்தைகளை அதை பார்த்து பாதிக்கப்படுவாங்க, யாராவது ஒருத்தர் அஃபெக்ட் ஆகாம இருப்பாங்களா? இந்த டபுள் மீனிங் என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னு ஸ்கூல்ல போய் டிஸ்கஸ் பண்ணுவாங்கல்ல. நேத்து நீ Bigg Boss பாத்தியா, இப்படி பேசினாலும் இதுக்கு அர்த்தம் என்னன்னு தெரியுமா? இதை போய் தான் எல்லாருமே தேடுறது. இதை பத்தின விஷயங்களை தெரிஞ்சுக்கணுன்ற ஆர்வத்துல தான் தவறான பாதைக்கு போறது. இது vijay sethupathi எதற்காக இந்த விஷயத்துல போய் பங்கெடுத்துக்கிட்டு அவரோட பேரை அவருக்கு எடுத்துக்கிறான்றது நமக்கு தெரியவே இல்லை. சரி, இது இதோட நிக்குதான்னு பார்த்தா ஒவ்வொரு வாரமும் பாருங்க, ப்ரோமோல தினமும் ஒருத்தன் ஒருத்தர் அடிக்க போய் விரட்டிட்டு போயிட்டு ரொம்ப ஆக்ரோஷமா கோவமா கத்தி, இந்த வீட்டுல இருந்து உன்னை நான் அடிச்சு வெளியே துரத்திட வேண்டாம், வாடா போடா அப்படின்னு ஒரு பொண்ணு பேசுவாங்க. இல்ல அந்த பொண்ணை ஒரு பையன் பேசுவான். ரெண்டு பேரும் சண்டை போட்டு எவ்வளவு நாளைக்கு இதே படத்தை ஓட்டுவீங்க? ஒன்பது சீசனாவா? ஒன்பது சீசனா அடிக்க பாஞ்சிட்டாங்க, அடிக்க போற மாதிரி. உடனே கமலஹாசன் கோட்டை கழட்டிட்டு நானும் லோக்கல் தான் அப்படின்னு கையை மடிச்சு விடுவாரு. உடனே அந்த ப்ரோமோவை பார்த்துட்டு அன்னைக்கு ஃபுல்லா எல்லாரும் இன்னைக்கு கமலஹாசன் வருவார் பாரு, சனிக்கிழமை வந்து தட்டி கேட்பாரு பாரு. இதெல்லாம் கேட்கறது கால கொடுமையா இருக்கு. இந்த Bigg Boss என்ற நிகழ்ச்சி வீட்டில் பார்த்துட்டு வந்து முடிச்சு தொலைகிறதே கிடையாது. இந்த கருமத்தை ஆஃபீஸ்லையும் சரி, ஸ்கூல்லையும் சரி, காலேஜ்லையும் போய் டிஸ்கஸ் பண்றது. அதுலேயும் நம்ம பார்க்க முடியும். பல பேர் சொல்லுவாங்க, சனிக்கிழமை கமலஹாசன் வந்து தட்டி கேட்பாரு பாரு, சனிக்கிழமை vijay sethupathi வந்து தட்டி கேட்பாரு பாரு. ரோட்ல போறதுக்கு சரியான சாலை இல்லை, குடிநீர் வசதி இல்லை, மின்சார தட்டுப்பாடு இருக்கு, ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு, சொன்ன வாக்குறுதிகள் எதையுமே நிறைவேற்றல. அதெல்லாம் தட்டி கேளுங்க முதல்ல. அதை விட்டுட்டு Bigg Bossல அம்மஞ்சலி பிரயோஜனம் இல்லாத விஷயத்த இன்னைக்கு வந்து ஃபுட்டேஜ் போட்டு வீடியோ பார்த்து இவங்க எல்லாரும் பார்ப்பாங்க. நம்ம ஃபுட்டேஜ் போட்டு பார்ப்போம். உண்மையிலேயே ஒரு கேம் நடத்துவாங்களா, அந்த கேம்ல என் கை இவர் மேல பட்டுச்சு, இதுக்கு ஒரு ஃபுட்டேஜ் போட்டு ஒரு அரை மணி நேரம் அதை பத்தி பேசி கை பட்டுச்சா படலையா அப்படின்னு ஒரு ஆக்கப்பூர்வமா அறிவுபூர்வமா ஏதாவது நடத்த முடியும், ஏதாவது ஒரு நிகழ்ச்சி நடத்த முடியும். நீ ஆனா ஒரு நிகழ்ச்சி நடத்துறீங்க, உண்மையிலேயே சொல்றோம், அவ்வளவு பேர் அறிவை வளர்த்துக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி. எவ்வளவு இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு, எவ்வளவு சுவாரஸ்யமான தகவல்களை அவங்க பேசிப்பாங்க, பங்கெடுத்துப்பாங்க. அதை நடத்தக்கூடிய கோபிநாத் எவ்வளவு ரொம்ப வரம்பு மீறாம ரொம்ப ஆக்கப்பூர்வமா பேசுறாரு. அந்த மாதிரி நிகழ்ச்சி நடத்தக்கூடிய நீங்க இந்த மாதிரி கேவலமான வேலைகளை வெறும் டிஆர்பி அதிகபட்சம் என்னங்க, டிஆர்பி குடும்பம் என்ன ஆகும், அதிகமாக பணம் சம்பாதிக்க போறீங்க, இவ்வளவு தானே, அதை நேர்மையான முறையில சம்பாதிச்சுட்டு போலாமே. ஏன் நம்ம இதை பேசணும்னா, குழந்தைங்க இருக்குங்க வீட்டில், ஸ்கூல் படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் இருக்காங்க, அவங்க இதில் பாதிக்கப்பட மாட்டாங்க அப்படின்னு உங்களால சொல்ல முடியுமா? நமக்கு இது கடந்து போயிடலாம், அடல்ட் கண்டென்ட் நம்ம கடந்து போயிடலாம். ஆனால் அந்த பிள்ளைங்க என்ன பண்ணுச்சு? அதுலேயும் பெற்றோர்களுக்கு தெரிய மாட்டேங்குது. Bigg Boss வந்து அது ரொம்ப பெருமையாக சொல்றாங்க, நான்லாம் Bigg Boss எட்டு சீசனை பார்த்துட்டு வரேன், பார்த்து என்ன புரட்சி பண்ணிட்டீங்களா, என்ன பண்ணிட்டீங்க, இல்லை உங்களுக்கு பத்து கோடி ரூபா பணம் கொடுத்துட்டாங்களா, இல்லை லாட்ரி எதுவும் விழுந்துருச்சா, ஒரு பத்து பைசா பிரயோஜனம் கிடையாது. உண்மையிலே அறிவை வளர்த்துக்கணும், நம்ம ஏதாவது சமூகத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக எந்த நிகழ்ச்சியும் பாருங்க, உங்களுக்கு தனிப்பட்ட சுதந்திரம், தனிப்பட்ட உரிமை அது. ஆனால் இப்படி சமூகத்தையும் சரி, வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தை செல்வங்களையும் சரி, கலாச்சாரத்தையும் சீரழிக்கக்கூடிய இப்படிப்பட்ட ஒரு நிகழ்ச்சிக்கு பொதுமக்கள் ஏன் ஆதரவு கொடுக்குறீங்க? கடுமையான எதிர்ப்பை தெரிவிங்க. ஒருத்தர் சிம்புன்னு ஒருத்தர் ஒரு பாட்டு பாடிட்டாரு, பெண்கள் குறித்து தவறா பாடிட்டாருன்னு எவ்வளவு பெரிய புரட்சி ஏற்பட்டுச்சு, எவ்வளவு பெரிய எதிர்ப்பு ஏற்பட்டுச்சு, அவரை கைது பண்ணணும் அளவுக்கு போராட்டம் பண்ணாங்கல்ல, அது போல இந்த நிகழ்ச்சியும் தடை செய்யணும்னு எல்லாருமே போராட்டம் பண்ணுங்க. இப்படிப்பட்ட ஒரு நிகழ்ச்சி தமிழ்நாட்டுக்கு தேவையா இல்லையான்றத பொதுமக்களும் பெற்றோர்களும் தான் முடிவு பண்ணணும். நம்ம குழந்தைங்களுக்கு இது பாதிப்பை கொடுக்குதா கொடுக்கலையா கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும்ல. எதை பத்தியும் கவலைப்படாம குழந்தைங்களை வச்சுக்கிட்டு இந்த மாதிரி விஷயங்களை பார்க்கும்போது அவங்க எந்த மாதிரியான பாதையில போவாங்க அப்படின்றத பெற்றோர்கள் தான் யோசிக்கணும். எனவே Bigg Boss என்ற இந்த நிகழ்ச்சியை தடை செய்ய வேண்டும். இதை பொதுமக்களும் பெற்றோர்களும் புறம் தள்ள வேண்டும். இப்படி ஒரு நிகழ்ச்சியை குழந்தைகளை வச்சுக்கிட்டு நீங்க தயவு செய்து பார்க்காதீங்க. நம்மளோட குழந்தைகளுக்காகவும் அடுத்த தலைமுறைக்காகவும் நம்மளுடைய கலாச்சாரத்தை பாதுகாப்பு செய்வதற்காகவும் இந்த நிகழ்ச்சியை நீங்கள் அனைவரும் புறக்கணிக்க வேண்டும் என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து.